அந்த வகையில் இந்து கல்லூரி
பிரிவிலே தெரிவான மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு.
முக்கியமாக நமக்கு தெரியும், எந்த ஒரு நாட்டிலும் கல்வி மற்றும் சுகாதாரத்துறை மிகவும் பாரிய துறைகளாக அந்தந்த நாட்டிற்கு சேவை பார்த்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் அனைவரும் அறிவோம். அந்த வகையிலும் இலங்கையிலும் கூட மிகவும் பெரிய துறைகளாக கல்வி மற்றும் சுகாதாரத்துறை விளங்கி கொண்டிருக்கின்றது. சமூகத்துக்கு, மாணவர்களுக்கு, எதிர்கால சிறப்பான சந்ததியினருக்கு ஆரோக்கியமுள்ள அறிவுள்ள சமூகத்தை ஏற்படுத்துவதற்காக மிகவும் பாடுபட்டு தங்களால் இயன்ற மிக சிறப்பான சேவையை ஆற்றிக் கொண்டு வருகின்றார்கள். கல்வி திணைக்களமும் சுகாதார திணைக்களமும் அடிக்கடி முரண்பட்டு கொண்டதுண்டு. ஆரோக்கியமான ஆலோசனைகள் கூறி மாணவர்களை, ஆசிரியர்களை வழிப்படுத்துவதன் மூலமாக சிறந்த சுகாதாரத்துறையை கட்டியெழுப்பலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இப்போது நாங்கள் மிக சிறப்பாக கல்வி மற்றும் சுகாதார திணைக்களங்கள் இணைந்து மாணவர்கள் அபிவிருத்திக்காகவும் சமூக நல்ல அபிவிருத்திக்காகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த சுமூகமான சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.